இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். 2024 வருடம் ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை சனி பகவான் ஒரு 140 நாட்களுக்கு வக்கரகதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது தமிழ் வருடப்படி குரோதி வருடம் ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரை. இந்த ஆண்டு கும்பராசியிலேயே சனி பகவான் வக்கரகதியில் பின்னாடி வந்துட்டு முன்னாடி போவார். கடந்த வருடம் மகர ராசிக்கு வந்துட்டு கும்பராசிக்கு சென்றார். இந்த வருடம் அப்படி கிடையாது. கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை வந்துவிட்டு மறுபடியும் நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். நவாம்ச கட்டத்தில் ரிஷபராசியிலிருந்து மேசம் மீனராசி வந்துட்டு முன்னோக்கி செல்லப் போகிறார். குருபகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் சூரிய பகவான் கடக்கும் வரை நாய்க்கடி தொந்தரவுகள் காணப்படுகிறது. வீட்டில் வளர்த்துற நாயாக இருந்தாலும் சரி, அல்லது தெருவில் நடந்து போகும்போது தெருநாயாக இருந்தாலும் சரி, நாய் கடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குருபகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மஞ்ச காமாலை வருவதற்கான வாய்ப்புண்டு. எல்லோரும் உணவு விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சிக்கன் மாமிசங்களை கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்திலே 3, 6, 11ஆம் வீடுகளில் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த பாவக்கிரகங்கள் வரும்போது பன்மடங்கு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பது ஜோதிட விதி. தனுசு ராசிக்கு ஏழரை நாட்டு சனி முடிந்தும் சில பேருக்கு அவரவர் சுய ஜாதக திசாபுத்திகள் வழி மழை விட்டும் தூவானம் விடவில்லை, நல்லா வேலை கிடைத்தும் வருமான சம்பாத்தியம் இல்லை, கல்யாணம் பண்ணியும் குடும்பத்தில் நல்லா மகிழ்ச்சி இல்லை அப்படின்னு எவ்வளவோ குறைபாடுகள் நீடித்து கொண்டிருக்கிறது. கோச்சாரத்திலே மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உழைப்பு ஒன்றே பண கஷ்டத்திற்கு தீர்வு. இரவு பகல் பாராமல் கடினமாக உழைத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நிலம் சொத்து சேரும், அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
9 நவகிரகங்களில் சனி பகவான் நீதிக்காரகன், ஆயுள்காரகன், தொழில் ஜீவன கர்மக்காரகன் சனி பகவான். ஆண்டி முதல் அரசன் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய ராசிகள் வழியில் நன்மை தீமைகளை தர வல்லவர். ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி காலங்களில் சனி பகவானுடைய தாக்கம் மிக கடுமையாக இருக்கும். முன்ஜென்ம கர்மாவால் ஒரு மனிதன் முன்ஜென்மத்தில் மற்றவர்கள் குடிகெடுத்து மற்றவர்களுடைய வாழ்வாதாரங்களை கெடுத்து தன்னுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொண்டவர்களுக்கு சனி பகவானுடைய கர்மா மிக கொடுமையாக இருக்கிறது. கண்ணாவளி பிதுங்கும் அளவிற்கு சனி பகவான் கஷ்டப்படுத்துகிறார். கண்ணீர் விட்டு அழுதாலும் சனி பகவான் கருணை காட்ட மாட்டுகிறார். முன் ஜென்மத்தில் நல்லது செய்து இந்த ஜென்மத்தில் பிறப்பெடுத்தவர்களுக்கு சனி பகவான் ஒருபோதும் கெடுதல் செய்ய மாட்டார். சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமடையாமல் செவ்வாயுடன் கூட்டு சேராமல் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் எல்லா வழியிலும் அந்த ஜாதகன் நன்மை பெறக்கூடியவராக இருப்பார். சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரம், அஸ்தங்கம், நேசம், செவ்வாய் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து இருந்தார் என்றால் அளவுக்கு அதிகமான கஷ்ட துன்பங்கள் வரும். செய்கின்ற வேலை தொழில் மூலம் பண நெருக்கடி தான் ஏற்படும். தரித்திரம் பீடை என்னாலுமே அந்த ஜாதகனை விட்டு அகலாது. உடலில் நோய் நொடி தொந்தரவுகள், சம்பாதிக்கிற பணம் மருத்துவ செலவுக்கு சரியாக போயிடும். அதனால் சுய ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். தனுசு ராசிக்கு குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை இந்த வருடம் முழுவதும் உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தைரிய வீரியஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தைரியமான முடிவுகள் உங்களுக்கு வெற்றி, புகழ், கீர்த்தியை பெற்றுத்தரும். ஆனி மாதம் 15 முதல் ஐப்பசி மாதம் 29 வரை ஒரு 140 நாட்களுக்கு தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்ல காலகட்டம் என்றே சொல்லலாம். தம்பி தங்கை உடன் பிறந்தவருடைய ஆதரவு உண்டு. நீங்கள் தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் முயற்சி செய்யலாம், முடிவு எடுக்கலாம். தனுசு ராசி என்பவர்களுக்கு உடனே வெற்றியை கொடுக்கும். கடந்த காலம் கொடுத்த பணம் உங்களுக்கு கைக்கு வரலன்னா சனி வக்கர காலகட்டங்களில் அந்த பணம் திரும்ப வரும். கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கும். எதிர்பாராத பண வரத்து உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில் மூலம் எதிர்பாராத பண வரத்து உண்டு.
உடல் உழைப்பு அதிகரிக்கும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வேலை உடனே கிடைக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். உங்களுடைய பேச்சு கொஞ்சம் தன்மையாக இருக்கணும். மற்றவர்களிடம் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் தனுசு ராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு காதல் விவகாரங்களில் தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் தனுசு ராசி என்பவர்கள் எதிலும் கொஞ்சம் பக்குவமாக செயல்படுவது நல்லது. சனி பகவான் மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது எழுத்து, கவிதை, பாடல், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரும்பு தொழில், பழைய இரும்பு கடை, இந்த மாதிரி புதிதாக தொழில் செய்யணும் அப்படின்னு முயற்சி செய்யக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் சனி பகவானுடைய வக்கர காலகட்டங்களில் நீங்கள் தொழில் தொடங்கலாம். பழைய இரும்பு கடை வைக்கும்போது உங்களுக்கு சனி பகவான் மூலம் நல்ல ஆதரவு உண்டு. சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. பெரும்பாலும் தந்தை மகனுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட விரயச் செலவுகள் குறையும். பூர்வீக சொத்துக்களில் பங்காளிகளிடம் அல்லது உங்கள் உடன் பிறந்தவர்களிடம் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் குறையும். ஏன்னா வக்கரசனி பார்வை ஐந்தாம் வீட்டை பார்வை செய்யும்போது பூர்வீக சொத்துக்களால் வழக்கு வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீர்வுக்கு வரும். தந்தை காலத்திற்கு பிறகு பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் வக்கரச்சனி காலகட்டங்களில் முயற்சி செய்யலாம். பாகப்பிரிவினை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வக்கரச்சனியின் நேர் ஏழாம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. தந்தை மகனுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். பாக்கியத்தை சனி பகவான் பார்வை செய்யும்போது குடும்ப பெரியோர்கள் முன்னோர்களிடம் தனுசு ராசி அன்பர்கள் நல்ல பெயர் எடுப்பீர்கள். சனி பகவானுடைய 10ஆம் பார்வை விரயத்தின் மேல் விழுகிறது. தேவையில்லாத விரயச் செலவுகள், தண்டச் செலவுகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு குறையும். வெளியூர் வெளியிடம், அயல்நாடு பயணம், அயல்நாடு வேலை தனுசு ராசி அன்பர்களுக்கு உடனே கிடைக்கும். அயன சயன போகஸ்தானம் தனுசு ராசி அன்பர்களுக்கு பலமாகிறது. படுத்தால் நன்றாக உறக்கம் வரும். 12வது வீட்டை சனி பகவான் வக்கரகதியில் பார்வை செய்யும்போது சேமிப்புகள் உயரும். கொஞ்சம் பணம் சேமித்து ஒரு வீட்டு மனநாச்சம் வாங்குவதற்கான வாய்ப்புண்டு. அல்லது ஒரு சிலர் வீடு கட்டலாம், பழைய வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். 12வது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது சேமிப்புகள் உயரும், விரயம் குறையும், வேதனை கஷ்டம் குறையும். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமான வாய்ப்புகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. தனுசு ராசிக்கும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியான குரு ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். சத்ரு குரு கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே குரு பகவான் வரும்போது நீங்கள் யாரையும் எடுத்தெறிந்து வெட்டி வெடுக்குன்னு பேசாதீங்க. நீங்கள் யாரையும் பகையா எதிரியா துரோகியா நினைக்காதீர்கள். ஏன்னா ஆறாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பகை விரோதம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களை நம்பாமல் இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லது. ஏன்னா கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே குரு பகவான் வரும்போது நண்பர்கள் உறவினர்கள் வழியில் எங்கேயோ இருக்கக்கூடியவரை நம்பி பணமோ பொருளோ நகையோ ஏமாந்துட்டேன் அப்படின்ற மாதிரியான நிலையம் தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்துவிடும். தனுசு ராசிக்கு நான்காவது வீட்டிலே ராகுபகவான் சஞ்சாரம் செய்கிறார். சுகஸ்தானத்திலே ராகுபகவான் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாமல் தனுசு ராசி அன்பர்கள் பார்த்து கொண்டீர்கள் என்றால் சனி பகவான் வக்கர காலகட்டங்களில் உங்களுக்கு பண வரத்து உண்டு, பொருளாதாரம் உயரும், சொத்து பத்து நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.